ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜனவரி ஒன்றாந்தேதி முதல் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாந்தேதி முதல் முக்கியமான ரூல்ஸ்லாம் வந்து போட போகிறாங்க. முக்கியமாக எதுக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸ்க்கு மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நெக்ஸ்ட் இயர் ஜனவரி முதல் பார்த்தீங்கன்னா எல்லா புதிய இருசக்கர வாகனங்களுக்கும் ஏபிஎஸ், அதாவது ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தை வந்து மத்திய போக்குவரத்து அமைச்சகம் கட்டாயமாக்கியிருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகளை பார்த்தீங்கன்னா தளர்த்த வேண்டும்ட்டு ஏற்கனவே ஆட்டோமொபைல் தரப்பில் கோரிக்கை வைத்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டாங்க. கண்டிப்பாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாந்தேதி முதல் எல்லா டூ வீலர்ஸ்லையும் ஏபிஎஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஐஎஸ், அதாவது இந்திய தர நிர்ணய அமைப்பின் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு இணங்க இரண்டு தரமான தலைக்கவசம் ஹெல்மெட் வந்து கண்டிப்பாக உற்பத்தியாளர்கள் கட்டாயமாக வழங்க வேண்டும்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாந்தேதி மற்றும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்யப்படக்கூடிய அனைத்து மாடல் எல் டூ வகை வாகனங்களுக்கு ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தாக கூட பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம்னா திடீர்னு நீங்கள் பிரேக் பிடிக்கிறப்போ சக்கரங்கள்லாம் பூட்டப்படுவதை தடுப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பான அம்சம் சொல்கிறாங்க. சம்டைம்ஸ் சடனாக பிரேக் போடுறப்போ வாகனம் பார்த்தீங்கன்னா சறுக்கும், சறுக்கி விபத்துக்குள்ளாகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த ஏபிஎஸ்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எல்லா டூ வீலர்லேயும் பொருத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை விதிமுறைகளை தடுப்பதற்காக ஓட்டுநர் உரிமங்களுக்கு, அதாவது டிரைவிங் லைசன்ஸுக்கு எதிர்மறை புள்ளிகள் முறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் முறையை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. பல நெகட்டிவ் பாயிண்ட்ஸை வந்து பெறக்கூடிய ஓட்டுநருடைய உரிமத்தை இடைநீக்கம் இல்லை ரத்து செய்யப்படும் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வாகனம் ஓட்டுறீங்க, சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டுறீங்க, மொபைல் பேசிகிட்டே வாகனம் ஓட்டுறீங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர் கேப்சர் பண்ணி ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்துடும். ஸோ இது மாதிரி வந்து அதிகமாக நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வாங்கிட்டிங்கன்னா உங்களோட லைசன்ஸ் வந்து இடைநீக்கம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் விதிமீறலாம் அதிகரிக்கும் பட்சத்தில் லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் சொல்கிறாங்க. இதை வந்து அடுத்த ஆண்டு வந்து அறிமுகப்படுத்த பொறுத்தா தகவல் வெளி வந்திருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்டில் இந்த போக்குவரத்து விதிமுறைகளுக்கான அபராதம் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் குடிச்சிட்டு நீங்கள் வாகனம் ஓட்டினீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு தான் அபராதம் போட்டுட்டு இருந்தாங்க. புதிய விதிப்படி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்க வாய்ப்பு இருக்குது. மீண்டும் மீண்டும் தவறு செய்பவர்களுக்கு பதினஞ்சாயிரம் அபராதம் அல்லது இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருக்குது. அதுக்கப்புறம் ஹெல்மெட் அணியாமல் நீங்கள் வாகனம் ஓட்டினீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து அபராதமாக கட்ட வேண்டியிருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் சீட் பெல்ட் அணியாமல் நீங்கள் வாகனம் ஓட்டிங்கன்னா ரெண்டாயிரரூபா அபராதம். அதுக்கப்புறம் வாகனம் ஓட்டும்போது மொபைல் ஃபோன் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா அபராதம் இருக்குது. இனிமேல் அபராதம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கான். இது போன்ற தவறுகளுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சாலை போக்குவரத்து விதிமுறைகள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.